ஏ ரங்கநாதரே, ஏ ரங்கநாதரே, நீ என் பள்ளி கொண்டிரங்கனே, நீ என் பள்ளி கொண்டிரங்கனே, ஏ ரங்கநாதரே, ஏ ரங்கநாதரே, நீ என் பள்ளி கொண்டி ஐயனே ஐயானே.
நீ சாமி உனக்கு தேவையில்லாத
மானிட ஜென்மம் நானும் இந்த மாபாகிய வேணும்.
வாங்க சுவாமி வணக்கம்.
பரிபூரணமான ஆசீர்வாதம் நன்முறையோடு வந்து கொள்.
ஆ ஆமா, வந்து போகுது.
பரமானந்தம் சொல்லுவேன். சபையாடு வந்து போது என்னை உற்று நோக்கி பார்த்தால் அறிவிற்கும் அச்சாரத்திற்கும் எப்படி தோணுகிறது தெரியாது.
பார்த்தால் ஒண்ணும் தெரியலங்க சாமி, என்னமோ தட்டி கோட்டியமா இருக்குது. ஆ ஆமா, தெரியல.
டேய், நான் யார் என்று உனக்கு புரியாது, யார் என்று தெரியாதா? நன்னாவன் டோவன் டீவன் என்பவன் நானே. கலகோ செய்ய கலகோ செய்ய நாடோடி எந்த வரும் நானே நானே.
அவனு தைப்புதான்.
சபை இது
இச்சின்றால் போயிட்டு
அவனு
என்ன சபை இது? போடு போடு, இங்க வரல பாருங்க.
ஓய்
ஏய், ஓ பெஞ்சில போடு போடு.
நாடோடி எங்க நாடோடி எங்க
என்ன சபை இது?
இது எப்ப வந்த சபை? ஓ இந்த சபையில வந்து நாடோடிக்கு போ.
ஏய், ஓ வந்து அவ்வளவுதான்.
வர்றாமாங்க, வர்றாமா?
செருப்பு மண்ணிடுவாங்க.
ஏய் பெருத்த சபையிலே நீ
ஓ வந்து.
ரோஜேந்திர ஒட்டுக்கு வந்து
வந்திருக்கின்றீங்க. ஆ வந்த உடனே உன் பேரை சொல்லாத.
ஏய்,
ஆமா,
இச்சின் ரசங்க
நான் என்ன ஆள் தெரியுமா?
சொல்லாத நாடு ஓடி நாடு ஓடின்னு சொல்றிய அப்படின்னு கேக்குறிய.
ஆ ஆமா. ஆ ஆ சொல்லு
எங்க அம்மா பேரை சொல்லட்டா, இல்ல எங்க பாட்டி பேரை சொல்லட்டா,
அதெல்லாம் நல்லா இருக்குமான்னு கேளு.
சொல்லு.
எங்க பெரிய பாட்டி பேரை சொல்லட்டா?
சரி, இது கரெக்டா இருக்குமா?
உனக்கு எந்த பாட்டி பேரு எந்த அம்மா பேரு வேணும்?
உங்க அம்மா பேர் சொல்லு.
எங்க அம்மா பேரு சொல்லணுமா?
ஆ ஆய்
எங்க அம்மா பேரு தான் நான் தட்டுவாணியின் மைந்தன் நானே.
குத்துலாடு.
ஏய் ஏய் ஏய்
ஏய்
ஏய் ஏய்
ஏய்
ஏய் போடு. என்ன சபை இது?
நான் என்ன ஆளு?
அங்கே அங்க பிடிச்சி போகிறா.
நான் கூட
இந்த சபைன்னா
ஏன் எல்லாத்தையும் இருந்து போல அடிக்கிறேன், என்னையும் அடிக்கிறேன், ஏன் அடிக்கிறேன்?
தட்டு வாங்கி சாடு மாறிட்டு தட்டு
நான் என்ன?
நான் வாங்கினதெல்லாம் வச்சுக்கிறது கிடையாது.
ஏய் ஆ
என்ன ஒரு அடி நீ அடிச்ச அப்படின்னா 10 பைசா வட்டி கிடையாது.
ஆ
என்னதுல கந்து வட்டி, நியாயமான வட்டி தான்.
ஆமா ஆமா.
எவ்வளவு வட்டி தெரியுமா?
எவ்வளோ?
20 பைசா வட்டி.
20 பைசா நியாயமான வட்டியா?
ஆமா ஆமா ஆமா.
இது எங்க மாமனுக்கு தான் தெரியும். மாமா, 20 பைசானா கம்மியான வட்டியா?
கம்மியான வெட்டி இல்லடா, அதான்டா ஜாஸ்தி வெட்டி.
ஐயோ, 20 பைசா அதிகமான.
ஐயோ ஐயோ ஐயோ, அதிகமான வெட்டி அது.
ஆ ஏய், உங்க அம்மா பேர் சொல்றேன்னா நீ இனிமே சாடு மாதிரி தட்டு மாதிரி இருந்தா என்ன தெரியும்?
இப்ப ஏன் என்ன தெரியுதுல? எங்க அம்மா பேரை சொல்றேன் அப்படின்னா தட்டு
அவனுக்கு இங்க என்ன வேலை?
இங்க என்ன வேலை?
வாணியின் மைந்தன் நானே.
தட்டு வாணி இங்க வேலை இருக்குதா?
இங்க வரலாமா? தட்டு வாங்கி பார்த்தது.
ஓ வேணாம், சரி சரி, அது வேணாம். எங்க பாட்டி பேர் சொல்லட்டா?
ஆ சொல்லு.
எந்த பாட்டி பேரு?
பெரிய பாட்டி பேர் சொல்லு.
பெரிய பாட்டி பேரு வேணுமா?
அங்க நல்லா இருக்குமா பேரு?
ஆ
பேர் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா? இங்க என்ன கிடைக்குது?
ஆ சரி சொல்லு.
ஒண்ணு கிடைக்குது. கிட்ட வந்து கேட்க வேண்டியதானே.
ஆமா, ஒன்னு
கிட்ட நிக்காத, அது நல்லா இருக்குமா பேரு? ஏய், அவனாடுறா என்ன அடிக்கிறா?
போடு.
ஒண்ணு
டேய்,
ஆ
சரி
என்ன தெரியுமா?
ஆ
ஆ
நான் ஷாடு மாரிக்கு பேரன் நானே. நான் தாரக மந்திர தன்னை கெடுப்பவன். நான் தாரக மந்திர தன்னை கெடுப்பவன். நான் சகலருக்கு வந்து நானே.
கண்ணு
ஐயோ ஐயோ ஐயோ.
மாமா
ஏன்டா என்ன போட்டு அடிக்கிறா?
இங்க வா மாமா.
ஏடா
நான் அவனா காட்டி ஒன்னே வச்சுக்கிறேன் மாமா.
எவனும் காட்டி
நல்ல ஐயர் மாதிரியே இருக்கிறான் ஆளு. ஆமா அங்க வா மாமா.
டேய், பெரிய மனுஷன் சின்ன மனுஷனா காலையில புரியுதா?
ஆ அதான் நில்லு. ஆமா
நான் வேலை வச்சு சொல்லிட்டு அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நீ செய்யணும்.
ஆ
தாடு மறிப்பு பேர் அங்க வரலையா?
கொஞ்சம் பழக்கம் கம்மியா இருக்குது.
வரலாமா?
கேளு கேளு மாமா.
ஜாடு மாதிரிக்கு போறது பேர் அங்க வரலாமா?
ஆ வர்றாமாங்க
எப்படியா வரலாம்?
அது கேக்குறியா?
எப்படியா ஜாடு மாதிரி?
கொக்கால ஓய்.
அது எங்க ஒரு சம்சாரி இருக்கிற
இன்னும் ஒரு பாட்டு பேர் சொல்லட்டா?
என்ன
இடத்த
இன்னும் ஒரு பாட்டு பேர் நல்லா இருக்கும்.
இன்னொரு பாட்டு பேர் என்ன?
இந்த எப்பேற்பட்ட கலரி இது,
என்ன பாட்டு?
ஓ, அதுக்கு காலேஜ் என்னது?
இந்த கலரி எப்பேற்பட்ட கலரி இது. இது யாரெல்லாம் ஆடின ஆள் தெரியுமா?
யாரு தெரியாத?
நெடுமடை பாண்டுரங்கன் தெரியுமா? திருமலமங்கல் சின்னத்தம்பி தெரியுமா?
பார்த்தது இல்லையே, கேட்டது இல்லை,
படாமுத்து நாராயணன் தெரியுமா? தனந்தல மினியன் தெரியுமா? பன்னூர் கண்ணன் தெரியுமா?
தெரியாத
இவெல்லாம் கூட ஆடினாள் தான்.
நீயா?
தெரியாது.
ஓஹோ,
என்கிட்ட பாண்டுரங்க எத்தனை பாட்டு எழுதி வாங்கிட்டு போனான் தெரியுமா?
ஏய் மாமா, இவ்வளவு பேர் கூட ஆடிக்கிற, இத்தனை பேரும் போயிட்டாங்க.
ஆமா
நீ என்னைக்கு போவர்த்தா இருக்கிற?
அவங்களாம் செத்தா எண்ணி சாவடிக்கலான்னுக்கிறியா?
தம்பி, இன்னும் ஒரு பாட்டு பேர் இருக்காங்க.
ஆமா ஆமா.
பெரிய பாட்டு பேர் சொல்லிட்டேன், இப்ப சின்ன பாட்டு பேர் சொல்றேன்.
ஆ
இது கரெக்டா இருக்கு, கேட்டுக்கிறியா?
கரெக்டா இல்லைன்னா அம்மாவனை பட்டி கிளப்பிடும்.
நீ அங்கே நின்னுக்கிற, அங்கே நின்னுக்கிற, கரெக்டா இருக்கும், சுகமா இருக்கும், நன்னா இருக்கும்.
ஆ ஆ கேளு இப்ப சொல்றா.
டேய் கேட்டுறாங்க ஒத்தான திருவண்ணாமலை கோபுரம் நட்டுட்டோம், நல்லா கேட்டுக்கோன்னு.
என் ஐயோ அத்தை பறிச்சு விடாத, ஆத்தா தாங்க மாட்டான்.
டேய், நான் குடிசை மாறிக்கு பேரன் நானே.
மொத்தால ஈசு முள்ள விடுவாங்க.
இந்த திருபுவனம் தன்னை ஒரு நொடிக்குள்ள, இந்த திருபுவனம் தன்னை ஒரு நொடிக்குள்ள நான் சுத்தி வருவானும் தானே.
ஐயோ ஐயோ ஐயோ
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
கண்மேட்டு நீ அடிக்கிற அடி அவனுக்கு வலிக்கல. என்ன அடி அடிக்கிறா?
பாருண்டா, நான் ஒரு
ஆ
ஏய்
பெரிய மனுஷனாச்சேன்னு பொறுமையா அடிக்கிறேன்.
அதெல்லாம் பொறுமை மேல புடி.
இந்தா நீ புடி.
ஆ புடுறா மேல.
டேய் நான் மேல பிடிக்கிறேன், நீ வந்து கீ புடி.
ஏய் அப்ப நான் பாத்துக்கிறேன்.
நீ எங்கேயும் பிடிக்க வேணாம், சொல்றத புடிவா.
என்ன என்ன பிடிக்கணும்?
எங்க பிடிக்கணுன்ற, எங்க பிடிக்கணுன்ற?
ஆ எங்க பிடிக்கணுமா? நடத்து.
சரி இருட்டுக்கு வா, நான் சொல்றேன் புடி. போனா கம்மி போடா.
ஆ
ஓ, இந்த வேலை நடக்குதா?
டேய், இதெல்லாம் வேண்டாம்.
ஆ
அம்மா பேரு பிடிக்கல, உங்க பாட்டி பேரு பிடிக்கல, உங்க சின்ன பாட்டி பேரு பிடிக்கல.
ஆமா, குடிக்கல குடிக்கல.
என்ன ஒண்ணு சொல்லட்டா?
ஆ யாரு?
நீ யாருக்கு பிறந்த?
எங்க அப்பா அம்மாவுக்கு.
உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேர் லட்சுமி.
உங்க அப்பா பேர் என்ன?
முத்துசாமி.
நான் யாருக்கு பிறந்து தெரியுமோ?
யாருக்கு?
சொன்னா சிரிக்க மாட்டியோ?
டேய், நான் என்ன ஆளுன்னு உனக்கு தெரியாது.
சொன்னா அடிக்க மாட்டியோ?
அடிக்க மாட்டேன் சொல்லு.
நான் யாருக்கு பிறந்து தெரியுமோ?
யாருக்கு?
கழுதைக்கு நான் பிறந்தேன், வண்ணால் வீட்டில் வளர்ந்தேன்.
கைதி.
என்ன கலக புரியோ என்று அழைப்பவர், கலக புரியோ என்று அழைப்பவர், கலக புரியோ என்று அழைப்பவர்.
ஒரு சபைக்கு என்ன சொல்றான்?
அவன் என்ன சொல்றான்? நீ என்ன
என்ன சொல்றான்? ஐயோ, என்ன சொல்றான்?
உக்கால போய்
நீட்டா பிடிக்காத மாமா.
இல்ல நுனியில மட்டும் குடிக்கிறவன் என்ன சொல்றான்?
என்ன அது?
நீட்டா பிடிக்காத. அவன் என்ன கைதிக்கு போறான்?
கைதிக்கு பிறந்து வரல அவன். எங்க இருக்கிறான் அந்த உக்காய்?
எப்படி கேக்குறப்ப
எங்க இருக்கிறான் அந்த உக்காய்?
என்ன மாமா
எப்படியா சொல்றான்?
துணி அவுத்துட்டு நீ ஒண்ணு காட்ட வேணாம்.
எப்படியா சொல்லலாம்? என்ன
நான் வாசிக்க போச்சா?
டேய், நான் என்ன தெரியுமா?
என்ன?
முதல் முதலாக தட்டுவாணிக்கு பிறந்தேன். எங்க அம்மா பேரு தட்டுவாணி.
தட்டுவாணி. எப்படி தட்டுவாணி?
நான்முகனுக்கு தேவியாய் விலகி வரக்கூடியவள் பெயர் என்ன?
கலைவாணி.
அந்த கலைவாணி அம்மனானவள் அமரக்கூடியது என்ன?
தாமரை மலர்.
அந்த தாமரை அவள் எவ்வண்ணமாக இருக்கும்?
தட்டு போல் இருக்கும்.
தட்டு மீது அமரக்கூடியவள் யார்?
கலைவாணி.
அந்த மலரினுடைய மலர் தட்டு மீது அமரக்கூடியவர் கலைவாணி.
ஆமா, தட்டு.
தட்டு பிளஸ் வாணி.
ஓ, நான் தான் தப்பு பண்ணிட்டுக்கிறேன்.
இப்படி வருது?
இல்ல அப்படி.
எங்க பெரிய பாட்டி இருக்கின்றானே, பாஞ்சாலியாகவும் பத்ரகாளியாகவும் மாரியாகவும் துர்க்கையாகவும் எல்லப்பிடாரியாகவும் ரேணுகாம்பாளாகவும் மாரியாகவும் இப்படியாக அவதரித்தவள் இருக்கின்றாரே பெரிய பாட்டி.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஓஹோ. ஆமா. ஆ ஆமா.
அவளுக்கு சாடுமாறின்னு பேரு.
சாடு மாறி.
எப்படி சாடுமாறின்னு?
எப்படி அவதரித்து
ரேணுகையாக அவதரித்து அந்தரித்தில் போற கெந்தவனை பார்த்து மனச்சோரம் அடைந்து பரசுராமன் சிரசை வெட்ட அந்த சமயத்திலே உடல் மாறியபடியினால் ஈசனை பார்த்து, ஐயா எனக்கு என்ன வேலை என்று கேட்க, என் உடல் மாறிவிட்டது, நான் உடலை எரிக்க போறேன் என்று சொல்ல, உடல் உனக்கு சொந்தமல்ல என்று சொல்ல, அந்த சமயத்திலே உமா மகேஸ்வரியாக இருந்த ரேணுகையானவர் எனக்கு என்ன வேலை என்று கேட்க, மக்களுக்கு முத்தளிக்க வேண்டும் என்று சொல்ல, அம்மனானது சாடு என்று சொல்லக்கூடிய முறத்தை கரத்திலே தாங்கி வேம்பை எடுத்து ஈசனுக்கு வாரி முத்தை அளித்தாள் அல்லவா?
பறந்து வெட்ட ஆ ஆமா. கேட்க சொல்ல. ஆமா. ஆ கேட்க சொல்ல. தாங்கி எடுத்து ஆமா.
அந்த சாட்டை தாங்கியபடினால், சாடு என்று சொல்லக்கூடிய முறத்தை தாங்கியபடினால் அவளுக்கு சாடு மாறி என்று பெயர்.
ஆ சாடு மாறி சாடு மாறி.
முடி மாறி குடிசை மாறி எங்க சின்ன பாட்டி.
அது யாரு? எங்க ஊர்ல பொம்பளை தண்ணி போடக்குள்ள பேசிக்குவாங்க. அடி போடி சாடு மாறி, அடி போடி குடிச்ச காட்சி, அடி போடி தட்டுவாணி.
அதேதான். பரியேறிய மாயன் சகோதரி,
மட்ட கிட்டிய தீயுண்டா.
பரியேறிய மாயன் சகோதரி என்ன அங்க அது கத்துது, இங்க நம்ம வாயால கத்துறோம்.
சகோதரி. ம் ஆமா உண்மைதான்.
புரியுதா?
ம்
இவ்வளவு அமைதியா பார்க்கக்கூடியதே போதும். இவ்வளவு சன கூட்டம் அமர்ந்திருப்பதே போதும்.
இது போதுங்க, இதுக்கு மேல இருந்தா தொந்தரவு தாங்காது.
இதனால நாம கொஞ்சம் விறுவிறுப்பா கொண்டுட்டு போகணும், அவ்வளவுதான்.
ஆமா. ம்
விறுவிறுப்பா போகணும். இன்னும் இப்ப சூரவேசக்காரன் வந்தாலும் இன்னும் விறுவிறுப்பா போயினே இருக்கும்.
ஆமா
முடிஞ்சுதான். இப்ப இதோட இந்த அமைதியா போற வேலையில இதோட முடிஞ்சு போச்சு.
ஆமா.
இதுக்கு இந்தாண்ட போறதுல ரயில் போற மாதிரி போயினே இருக்கும்.
ஆ ஆமா. ம் ஆ ஆ குடிச்ச குடிச்ச ஆமா.
அதனால இப்ப என்ன சொன்ன, அது இருக்கக்கூடிய குடிசை மாறி, அந்த குடிசை மாறி என்று சொல்லக்கூடிய சின்ன பாட்டி லட்சுமி பிராட்டி
ஆ ஆ
நான் போய் பண்றேன்.
இருக்கின்றாலே இன்னைக்கு வந்து கோடீஸ்வரன் ஆகி பெரிய மெத்த வீடு கட்டி விட்டுருவா.
ஆ ஆமா.
அதே வீட்டு என்ன பண்ணும், அந்த வீடு சுத்தம் இல்ல, அந்த வீடு தத்ராம்சம் பிடிச்சு போய்விட்டது, சனியினுடைய பார்வைப்பட்டு விட்டது.
ஆ ஆமா. ஆ
அப்படி என்றால் உடனே அந்த குடிசை விட்டு போட்டு அடுத்த குடிசைக்கு போனால் அந்த குடிசை குட்டி சேவராக போய்விடும்.
ஆ ஆமா உண்மைதாங்க.
அதனால அவளுக்கு குடிசை மாறி.
குடிச மாறி
கழுதைக்கு நான் பிறந்தேன்.
அங்கதான் இடிக்குது.
எப்படி கழுதைக்கு பிறந்தேன்?
எப்படி?
உண்மையிலே கழுதைக்கு பிறந்தவன் தான்.
ஆ ஆ
எப்படி? அது இருக்கின்றாலே எனக்கு அது இருக்கக்கூடிய ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய 4 வர்ண மாதர்கள் பெருமாவுக்கு பரதநாட்டியம் ஆடக்கூடிய வழக்கம்.
ஆமா. ஆ ஆ ஆ போடுவேன்.
அதுலயா கத்துக்காத அதுலயா போய்
போச்சுடா தெளிச்சுடா போச்சுடா அப்படி ஆடுங்க.
அதெல்லாம் வாடா டேய் தம்பி கம்முனு இருப்பா, உனக்கு கூட வாங்கி தரேன்.
ஆ
கம்முனு
ஓ, இது பரவாயில்ல
அப்புறம் பாரு.
கம்முனு பையா.
இல்லை நடுக்காட்டில் எரிச்சு விட்ட கொல்லி கேட்டோம்.
அப்பேற்பட்ட அந்த இருக்கக்கூடிய கழுதைக்கு எப்படி பிறந்தேன்?
ஆ
ஆனால் அந்த இருக்கக்கூடிய அந்த மேனகையானது பரதநாட்டியம் ஆடுகிற போது மேலாடையானது லேசாக விலகிவிட்டது.
ஆ ஆ
இது பிரம்மா பார்த்து விட்டான்.
ஆமா.
அப்படி பார்த்து விட்ட உடனே காமம் அதிகமாக மீறி விட்டது.
ஆ
அந்த மேனகை பார்த்து மனைவிக்கு அழைக்கிற போது, அட பாவி, நம்ம இருவருமே பகவானுடைய பாதத்திலே பிறந்தவர்கள் அல்லவா, பெரியவர்கள் தொடையின் வழியாக பிறந்தோம் அல்லவா, இப்படி என்று சொல்ல அந்த சமயத்திலே என்ன பண்ண முறை அதற்கக்கூடிய காமத்துக்கு கண்ணு இல்லை என்று சொல்ல பெருமாவானவர் அந்த மேனகையை திறத்த அந்த மேனகையானவன் வெகு தூரம் ஓடிக்கொண்டிருக்கின்றான், துரத்தி கொண்டே போகின்றான்.
ஆ ம் ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ம் போகிறார்.
அந்த சமயத்திலே அது இருக்கக்கூடிய வண்ணானுடைய விடுதிக்கு அருகாமல் சென்றார்.
ஆ சென்றால் ஆ
அங்க சென்ற உடனே மேனகை விடக்கூடாதுன்னு வந்து துரத்திக்கிட்டே போறான்.
போறான்.
அப்படி போன உடனே அங்க கழுதை கட்டிருந்தது.
ஆ ஆ ஆ
அங்க கழுதை கட்டியிருந்த உடனே அங்க இவனும் ஒரு கழுதியாக நின்று விட்டான்.
நின்று விட்டாள்.
பிரம்மதேவன் பாக்குறான், எங்கடா வந்த கழுதியை காணமே, அட இந்த மேனகையை காணமே அப்படின்னு இந்த கழுதியை கணக்கு பண்ணி பார்க்கும்போது 3 கழுதை கட்டி இருக்குது, ஒரு கழுதை கட்டாத இருக்குது.
ஆ காணமே. ஆமா. ஆ ஆமா. ஓ சுத்தி சுத்தி வருது.
இவள் தான் மேனகை அப்படின்னு நினைந்து தானும் ஒரு கழுதியாக ஒரு எடுத்து அவனோடு சேர்ந்து 3.75 நாளைக்குள் அங்கே குழந்தையாக நான் ஜனனமானேன்.
ஆ ஆ எடுத்து சேர்ந்து ஜனனமானேன்.
வண்ணான் என்னை எடுத்து வளர்த்து அது இருக்கக்கூடிய அதுக்கு என்ன எதுக்கு போவாங்க?
வளர்த்து துணி துவைக்குங்க.
அந்த துறைக்கு போகிற போது அங்க அவன் வச்சிருக்கக்கூடிய பொருள் என்ன?
ஆமா. ஆ, ஜாடி.
சாடி.
ஆமா.
அந்த சாடியில் உடம்பு போட்டு கலக்கிற போது அதுல கரத்தால் கலக்க அவன் மனைவியை பார்த்து கலக்கிறாண்டி கலகராண்டி கலகராண்டி, இவன் கலகக்காரண்டி அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ கலகராண்டி கலகக்காரண்டி. ஆமா.
இதனோடு கிடையாது, தக்கனுடைய
ஆ ஆ தக்கனுடைய
தக்கனுடைய சாபத்தினால், தக்கனுடைய பிரம்மனுடைய தக்கனுடைய தவத்தை நான் கெடுத்ததினால் அவன் என்ன தெரிவித்தான்?
ஆமா ஆமா. ஆ நாரதா, ஆமா
டே நாரதா, நாம ரெண்டு பேரும் பங்காளி, பங்காளிக்கு பல்லுல சொன்னாங்களே கரெக்டா, இது அது இன்னைக்கு அதான் நடக்குது.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட ஒரு சதி செய்து விட்டாயே, எப்போது என்னுடைய வேள்வியை கெடுக்க வேண்டும் என்று என் பிள்ளைகள் செய்த தவத்தை கெடுத்தாயே, ஒரு நாளைக்கு நீ ஒரு கலகு செய்யாவிட்டால் உன் வயிறானது வெடிக்க கடவுது பிடிடா சாபம் என்று கொடுத்தார்.
ஆமா. ஆ கொடுத்து விட்டார்.
அதனால் முதல் கொண்டு இன்று நாள் முதல் கொண்டு வீணையை மீட்டி அதற்கு கூட பெருத்து இருக்கின்றேன்.
ஆமா. ஆ மீட்டி ஆமா.
இன்னைக்கு ஒரு சங்கதி தெரியுமா?
என்ன?
விதர்ப்புரி என்று வரக்கூடிய அது விதத்தரக்கன்.
ஆ ஆமா.
அந்த விதத்தரக்கனானவன் அதாகுதம் செய்து வருகின்றான்.
ஆ வருகிறான்.
இன்னைக்கு அவனுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும், அவனிடத்தில் செல்ல வேண்டும்.
ஆ வேண்டும்.
அவன் என்ன செய்கின்றான்?
ஆ
நானே அவனுக்கு குருவாக இருந்தோம், என்னையும் அவன் மதியாமல் அடித்து சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறான்.
இருந்து
ஒரு நாள் ஆகிலும் அவன் ஓடி வருவது, கொலுவேட்டியே வருவது.
ஆமா. ஆ நாரதா வா, பிடி ஆமா.
ஏ நாரதா, இங்க வா, என் கால் கரங்களை பிடி அப்படி என்று சொல்லுவது, என்னை ஓங்கி உதைப்பது,
ஐயோ
இப்படி எல்லாம் செய்து வருகின்றான்.
ஆமா.
இன்னைக்கு அவனை ஏதோ அகிலம் செய்ய வேண்டும், இதெல்லாம் செய்ய வேண்டுமானால் தாய் தந்தைமார்களை பார்க்க வேண்டும், அங்கு போக வேண்டுமானால் இன்னும் பேர் படத்த விஜயனுடன் உண்மை நடும் பிறவி எனும் பிரியோனாகி அந்த சீர்படத்த மேன்மிற்கு செந்தருளும் செங்கன் மாலே பார்படத்த சுவேதனுக்கு நாளை அமர் நீ படையடி என பணிந்த கோவே.
செய்ய வேண்டும். ஆமா. பார்க்க வேண்டும். ஆமா. ஆ பெண்கள் மாலை பணிந்த கோவே.
நாராயண அவங்க அப்பா தானே,
அண்ணா.
அவங்க அண்ணன் தானே அப்பா.
ஆமா, பாடுங்க.
இன்னும் இதே நன்னகரத்தில் வாசம் வரக்கூடிய நாட்டாமை ஆரூரி எனது அப்பாவாய் விளங்கி வரக்கூடிய
ஆ ஆ
இன்னும் நாராயண கவுண்டர் அண்ணனாய் விளங்கி வரக்கூடிய பாவாடை கவுண்டர்.
ஆமா. ஆ ஆமா.
ஏன்னா அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கும் என் மீது உயிர்னா உயிர், அப்பேற்பட்ட உயிர்.
ஆமா.
இப்பயும் போய் பாக்குறேன், அவர் ஆட்டாருன்ற கையை இப்படி ஆட்டுறாரு, தண்ணி கலங்குது.
ஆ ஆ ஆமா. ஆ
அதோட கிடையாது, அண்ணன் தம்பின்னு அந்த மாதிரி அண்ணன் தம்பி பார்க்கணும். அவர் 20 வருஷம் நாட்டார் வேலை பார்த்தா தன் தம்பியே இருக்கட்டும், நமக்கு வேண்டாம் அந்த வேலை அப்படின்னு அவருக்கு விட்டு கொடுத்தாரு பாரு.
ஆமா.
அந்த மகராசனை பார்த்து எந்த நேரம் பார்த்தாலும் அந்த காலிலே விழுந்து உட்காந்து எழுதுக்குன்னு.
ம்
அப்பேற்பட்ட புண்ணியவானாக இருக்கக்கூடிய நல்ல முறையோடு இந்த பாஞ்சாலி அம்மனுடைய அருள் கிடைக்க வேண்டும்.
ஆமா. வேண்டும்.
அது இருக்கக்கூடிய அந்த பாவாடைக்கும் அந்த நாராயணனுக்கு எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் அந்த நோவு தீர வேண்டும்.
ஆ இல்லாமல் ஆ
இந்த பாஞ்சாலி அம்மனுடைய அருள் கிடைக்க வேண்டும்.
வேண்டும்.
அந்த பாவாடைக்கும் இந்த பாஞ்சாலியுடைய அருள் கிடைக்க வேண்டும்.
ஆமா.
அப்படி அந்த ஐயனையும் அப்படியே வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு பேசுகிறேன்.
ஆ
கண்ணிய குந்தாதேவி கவனித்தால் பரிசு தன்னை மன்னமாக கதிரோன் வந்து வளர்ப்பமாய என்ற பின்பு இந்த மன்னவன் உதிக்க பாரினேன் மாதாவும் பங்கப்பட்டு என்னையும் வேளையில் வச்சு ஏகிட செய்தாளா இந்த மகாராசிர்வா கிளம்புதிய இந்த பரலோகத்தில் வாசம் கூடிய இந்த 50 யாருன்னா கொடுத்தது?
பரிதன்னை ஆ பங்கப்பட்டு ஆற்றில். ஆமா. கொடிய.
நீதான்
நான் குடுக்கல, நான் குடுக்கல, முத்துகிருஷ்ணா நான் குடுக்கல.
சின்ன தம்பி கொடுத்தாருப்பா. சின்ன தம்பி கொடுத்தாரு.
இந்த மத்ராமூடு தயாளன், தயாளன் என்று சொல்லக்கூடிய அப்பாவானவர் அது இருக்கக்கூடிய எனக்காக கொடுக்கக்கூடிய ரூபாய் என் கம்பெனிக்காக கொடுக்கக்கூடியது 50.
ஆ. ஆமா. 50.
அது யாருக்கு அற்புதம் என்றால் இந்த பகவான் ஒரு பங்கிலிருந்து ஒன்று கொடுக்க 1 லட்சம் போல் வாழ வேண்டும் சுத்தியா செய்யும்.
ஆ. சுவேஜியம்.
இன்னும் அதற்கு கூடிய இன்னைக்கு பொழுதுமே விடிய காலம், அது பொழுதுமே விடிய காலம், எனக்கு பொருந்த வேக அச்சுதிப்போ
ஆ. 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 ஆ.
தருணத்தில் போகாது என்று என்னை தடைபடை உரைத்த மாவே
உரைத்தவாறு
அடி விதி பயன் இன்னதென்று அந்த வேந்தானும் அறிய மாட்டான்.
அறிய மாட்டான்.
மதிமுகம் படைத்த மாது எனக்கு மகிழ்ந்து மேனி விடையும் தாரா.
விடையந்தாராய்.
ஒரு கம்யூனிட்டி சொன்னானா, யயாதி கல்யாணத்துல என்னடா தெரியும், யயாதி கல்யாணம்னா யயாதின்னு பேர் போட தெரியுமாடா உனக்கு?
ஆமா. அதானே.
யாரும் சொல்லல.
ஆ.
நீ வந்து நாடகம் ஆட்டி ஒரு பையன் சொன்னான, ஒரு சும்மா ஒரு சில்லாங்குட்டி பையன், இன்னைக்கு நீ நான் நின்று பேசும் விடிகிற வரையிலும் கேட்கறதுக்கு என்னுடைய சொல்ல கேட்கக்கூடிய சுவையா சொல்லக்கூடிய தலையாட்டி கேட்கக்கூடிய மக்கள் இருக்கின்றார்களா, இல்ல உன்னுடைய சொல்ல கேட்கக்கூடிய இருக்காங்களா பார்க்கலாம்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ.
அப்பேற்பட்ட இந்த நல்ல எண்ணத்தை கொண்ட இன்னும் ஒரு 50 ரூபா கொடுத்தாருன்னா இந்த சின்ன தம்பி அண்ணாரானவர் அது இருக்கக்கூடிய என் கம்பெனிக்காக எனக்காக கொடுக்கக்கூடிய ரூபாய் 50.
ஆமா. தம்பி கொடுத்தாங்க. ஆ. ஆ.
அது யாருக்கு நாராயண ஒரு பங்கிலிருந்து ஒன்று கொடுக்க 1 லட்சம் போல் வாழ வேண்டும் பேசியும்.
ஆமா.
இன்னும் ஒருத்தர் ஒரு 20 ரூபா கொடுத்தது. ஆனா இன்னும் ஒரு 50 ரூபா யார் கொடுத்தது? ஆறு படை வீடு கொண்ட ஆறு முகா ஒன்று விட வேறு கதி இல்லை என்று வேண்டினேன் நேருபடை.
நேர்வடை
அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய பேர் வகுத்த இந்த ஆறு அண்ணனாய்களுக்கு வரக்கூடிய ஆறுமுக அண்ணன் ஆறானவர் என் கம்பெனிக்காக கொடுக்கக்கூடிய ரூபாய் என்பது அது யாருக்கு அற்புதம் என்றார் அந்த முருகப்பெருமான ஒரு இருந்து ஒன்று கொடுக்க 1 லட்சம் போல் வாழ வேண்டும் பேசியும்.
வகித்த கூடிய. ஆமா. ஆ. சுகேஜியும்.
இந்த மகாராஷ்டிர வாக்கணும் வந்து ஆறு எனது அண்ணனாய் விளங்கி வரக்கூடிய தண்டபாணி அண்ணனானவர் என் கம்பெனிக்காக எனக்காக கொடுக்கக்கூடிய ரூபாய் 100.
ஆமா. ஆ. ஆமா.
அது யாருக்கு அற்புதம் என்றார் நாராயண ஒரு வங்கியிலிருந்து ஒன்று கொடுக்க 1 லட்சம் போல் வாழ வேண்டும் பேசியும்.
ஆ.
தாய் தந்தை பார்க்க வேண்டும்.
சுகேஜியும். ஆமா.
சீக்கிரமாக சென்று பிள்ளை வந்து சொல்லிட்டு
ஆ. ஏய் ஏய்.
கலைவாணி அடி சித்திர கட்டிலே வெண்ண சந்தி விளையாடலாம்.
வா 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 வா. ஒருத்தன் உட்காருன்னு வர்றாரு.
அடி சித்திர கட்டிலே பெண்ண சந்தி விளையாடலாம்.
ஐயா சுத்திர கட்டிலே நம்ம சேர்ந்து விளையாடுவோம்.
அடி சோடி பேரா பல கோடி விளையாடலாம். நம்ம சோடி பேரா பல கோடி விளையாடலாம். பெண்ணே என் பெண்ணே.
சுவாமி வெள்ளிக்கிழமை அமர்தலோகம் கண்ணாளா கண்ணாளா, அதுக்கு தானே காத்திருந்தேன் வெகு நாளா.
நான் உனக்கு பிறந்தேன் புதுமை, இந்த உலகத்தில் வளர்ந்தேன் தனிமை. நான் உனக்கென பிறந்தேன் புதுமை, இந்த உலகத்தில் வளர்ந்தேன் தனிமை. வெள்ளிக்கிழமை அமிர்தலோகம் தன்னாலா.
கண்ணியில் குந்தாதேவி கவனித்தால் பரிந்து தன்னை வண்ணமாக எதிர்கொண்டு வளப்பமாய் எழுந்த பின்பு இந்த மன்னவன் உதிக்கப்பாரில் மாதாவும் பங்கப்பட்டு என்னையும் வேலையில் வைத்து அகிட செய்தால் ஆற்று இந்த மகாராஷ்டிர மகாக்கிரம் புரிந்து இதே பரநூறு நிலையத்தில் வாசம் தரக்கூடிய காலஞ்சென்ற ஆறு என்ற அப்பாவா விளங்கி வரக்கூடிய கதிர்வேல்.
ஆ பின்பு ஆ ஆற்றில் பொருந்திய ஆமா. ஆ ஆமா
இல்ல இல்ல அவங்க அப்பா பேர் இந்த காலஞ்சென்ற அப்பா கதிர்வேல் அப்பா வானவர்.
ஆமா
கதிர்வேல் தான். இந்த கதிர்வேல் அப்பாவான எனக்காக கொடுக்க ரூபாய் 100. அது யாருக்கு?
ஆமா.
நாராயண ஒரு வங்கியில இருந்து ஒன்று கொடுக்க ஒரு லட்சம் போல் வாழ வேண்டும்.
ஆ ஆமா.
தாய் தந்தை பார்க்க வேண்டும். ஓஹோ அப்பா
நாரதா
ஐயா தந்தைய சரண உங்களின் பாதம் உங்களின் பாதம் என் தந்தையே சரணம்.
தந்தைய சரணா,
ஐயா தந்தையே உன் பாதம் கருணை செய்வேன் தானே.
தந்தைய உன் பாத சரணம் செய்ய நானு.
இந்த மகாராஷ்டிர மகாக்கிரம் புரிந்திய பாதாள உங்களுக்கு அடியவன் சிறுவன் தீர்க்க வந்தார். இந்த மகாராஷ்டிர மகாக்கிரம் புரிந்திய இந்த பரநூறு நிலையத்தில் வாசம் வரக்கூடிய பேரு இந்த மண்ணாங்கட்டி அப்பாவானவர் என் கம்பெனிக்காக கொடுக்க ரூபாய் 100.
மண்ணாங்கட்டி 100
அது யாருக்கு அர்த்தம் என்றால் அந்த குமர குருபரன் குலச்சிமனாலும் வள்ளிப்பங்கன் வடிவேல் முருகன் அவர் பங்கில இருந்து ஒன்று கொடுக்க ஒரு லட்சம் போல் வாழ வேண்டும் பேச்சையும்.
இருந்து சுவேஜயம்.
ஏய் அவரு உட்கார். ஏய் ஓஹோ எம்மா
மகனே நாரதா,
எம்மா என்ன முந்தி என்ன முந்தி தவமீந்தி எம்மா
அண்ணே வாடா.
அந்த முன்னூறு எமணினால் சுமந்து
என் ஆட்ட மகன்.
எமாந்தி மகள என்ன யாரோ மனுஷனோ.